ஒரு சில இடத்துல ப்ரெடிக்டபுளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆனால் எழுதும் பொழுது எனக்கு அப்படி தெரியலை. இன்னொன்று, கடைசி எமோஷன் வந்து கன்வே பண்ண கேரி ஆகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் வந்து எழுதுனது.
அந்த எழுந்து உட்கார சீன் வந்து ரியல் ரியல் இன்சிடென்ட் பேஸ் பண்ணி எடுத்திருக்கீங்களா?
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் சுடுகாட்டில் எரிக்கும் பொழுது எழுந்திருக்கும் அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது வந்து பணமாக இருக்கும் பொழுதே வீட்டில் எழுந்திரிச்சா எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன ஐடியாலேருந்து வந்தது தான்.
சார், இன்னொன்று, அவங்க லவ் பண்ணும்போது அவங்க வந்து அவங்க நேம் எப்படி சொல்லுவாங்க, பேர் அவங்களுக்கு ஒரு நேம் வச்சுப்பாங்க. நீங்கள் நயன்தாராவுடைய பேஜ் ஃபாலோவரா? ஃபாலோவர்
இல்லை இல்லை சார், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை, அந்த அவங்க அந்த மாதிரி நேம் வச்ச மாதிரி இருக்கு.
இல்லை சார், அது ரொம்ப முன்னாடியே முடிச்சாச்சு.
சார், எந்த ஜாதிக்கும் வலிக்காம படம் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் சார். டைரக்டர் சார், எந்த ஜாதிக்கும் வலிக்காம ஜாதியை வந்து.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார், நன்றி சார். எல்லா ஆண்களையும் அப்படி பேசலை சார். நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான விஷயங்கள் இருக்கு.